டபிள்யூ சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இயல் மூன்று தாய்மைக்கு வறட்சி இல்லை அப்படிங்கிற துணை பாடத்தை நம்ம ஒன்பதாம் வகுப்பில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து கர்நாடகா மாநிலத்தில் குல்பர்கா என்ற நகரை கொண்ட ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இந்த கதையை கொண்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் தூண் கொண்ட ஒரு வீடு இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து அந்த முக்கோணத்தில் வந்து ஒரு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சாலையின் வலது பக்கம் முள்வேலி போட்ட ஒரு தோட்டம் பாதை அந்த தோட்டத்திற்கு மத்தியில் அரை கிலோமீட்டர் வரை ஓடிக்கொண்டிருந்தது. இந்த தோட்டத்திற்கு முன்பகுதியிலே ஒரு கல் மாளிகை, கல்லாலான ஒரு மாளிகை கொடுத்துருக்காங்க. இதையொட்டி முன்னாலும் பின்னாலும் இரண்டு கம்புகள் தூக்கி நிற்க முக்கோண வாசல் கொண்ட குடிசை. முக்கோணமா இருக்கா அந்த குடிசை. குடிசைக்கு கதவு கிடையாது. அந்த குடிசைக்கு முன்னால் அந்த குடும்பமே சுருண்டு கிடந்தது. அந்த குடிசைக்கு முன்னாடி எல்லாருமே சுருண்டு கிடந்ததுன்னா எல்லாரும் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த குடும்பமே படுத்துக்கிட்டு இருக்காங்க, படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அவன் குப்புற கிடந்தான். இரண்டு கரங்களையும் குறுக்காய் மடித்து மூச்சிழுத்து கொண்டிருந்தான். அவன் அருகே அவள் படுத்திருந்த விதத்தை பார்த்தால் அவள் மூக்கில் கை வைத்தால்தான் எந்த நிலையில் இருக்கிறாள் என்று சொல்ல முடியும். கரி கரியாய் கருப்பு கருப்பாய் சாலை போட பயன்படுத்தப்படும் தாரையே நெய்தது போன்றிருந்தது அவளுடைய புடவை. அதாவது அந்த கருப்பா இருந்ததா அந்த புடவை, அவ்வளோ அழுக்கா, தார் போடுறல ரோட்ல, அந்த ரோடு போடுறதுக்காக அந்த மாதிரி கருப்பா இருந்ததா அவளுடைய புடவை. அவளும் படுத்துட்டு இருக்கா. இவள் தலைமாட்டில் இரண்டு சாம்பல் நிற நாய்க்குட்டிகள், சாம்பல் நிறத்துல ரெண்டு நாய்க்குட்டிக அவ தலை பக்கத்துல படுத்துட்டு இருக்கு. இரண்டும் சடை நாய்கள். கால் மாட்டில் மூன்று வயது பெண் குழந்தை ஒரு சாய்ந்து கிடந்தாள். ஒரு வயது குழந்தை ஒன்று, மூன்று வயது பெண் குழந்தை ஒன்று இருக்கு, ஒரு வயசு குழந்தை ஒன்று இருக்கு, ரெண்டு நாய்க்குட்டி இருக்கு. அவ அவளுடைய புருஷன் அவ எல்லாருமே அந்த நாலு பேரும் படுத்துக்கிட்டு இருக்காங்க. நாய்க்குட்டியோட சேர்த்து ஆறு பேர். ஈரத்தடயங்கள் ஏதும் இல்லாத ஈயத்தட்டை எடுத்து ஏமா என்னை பெத்தே என்பது மாதிரி அம்மாவின் வயிற்றில் அடித்து கொண்டிருந்த போது அந்த பேரிரைச்சலை கேட்டு அவள் கண் பிடித்தாள். அந்த மூன்று வயது பெண் குழந்தை வந்து ஈயத்தட்டை எடுத்து அவங்க அம்மா வயிற்றிலேயே போட்டு தட்டுறாளாம். தட்டிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்குது, ஏதோ வண்டி வர்ற சத்தம் கேட்குது. இவ கண்ணை முழிச்சு பார்க்குறா.
கண் முன்னால் தன்னையும் தன்னவர்களையும் நோக்கி மோதி கொள்ளப் போவது போல் பாய்ந்து வந்த அந்த ஜீப்பிற்கு பயந்து கோயிலில் அங்க பிரதட்சணம் செய்வது போல் அனிச்சையாக உருண்டு உருண்டு உடம்பை சுழற்றினாள். கணவனின் கையை பிடித்து அவனையும் அவள் உருட்டி விட்டாள். இதற்குள் அவன் துடித்தெழுந்தான். அதாவது நம்ம கோயில் அங்க பிரதட்சணம்னா உருண்டு உருண்டு சுத்துவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அந்த ஜீப்பு வர்றதை பார்த்த உடனே வேகமா உருண்டு ஓரமா போறாங்க. ஓரமா போயிட்டு பக்கத்துல அவங்க புருஷன் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் பிடிச்சி ஒரு இழு இழுத்து தள்ளி விடுறா அவ. தள்ளி விட்டுனா இதற்குள் ஜீப்பு புழுதி பறக்க நின்றது. புழுதினா அந்த மணல் மண்ணு அப்படியே பறக்குது, பறந்து போய் நிக்குது. புழுதி மண் பட்ட கண்களை துடைத்தபடியே அவள் கீழேயே கிடந்தாள். பிறகு கணவன் கை தூக்கிவிட எழுந்த அவள் ஜீப்காரர்களை கோபமாக பார்த்தாள். அப்படி கோபமா நிமிர்ந்து பார்க்கறாளாம். அப்படி வேகமா வந்து அப்படியே மேலேயே ஓட்டிடுற மாதிரி வண்டி வந்ததே அப்படின்னு சொல்லிட்டு கோபமா பார்க்குறா அந்த ஜீப்பு ஓட்டிட்டு வந்தவங்கள. அவள் தனது செல்லா கோபத்தை பொறுமையாக்கிய போது, அவளோட கோபம் அங்க செல்லுபடியாகுமா? கோபப்பட முடியுமா? ஒரு கோபம் வருது, அதை உடனே பொறுமையாக்குறாங்க அவ. அதனால அதுதான் சொல்றாங்க செல்லா கோபம். செல்லானா அதுக்கு மதிப்பு இல்லை, அந்த கோபத்திற்கான மதிப்பு கிடையாது. அந்த அதுதான் செல்லா அப்படின்னு அர்த்தம். செல்லா கோபத்தை என்ன செய்றா? அப்படியே பொறுமையாக்குறாளாம். பொறுமையாக்கிய போது ஜீப்பின் முன் இருக்கையில் இருந்து குதித்த ஒருவரை பின்னால் இருந்து குதித்தவர்கள் பயபக்தியுடன் சூழ்ந்திருந்தார்கள். அந்த அதிகாரிக்கு நாற்பத்து ஐந்து வயது இருக்கலாம். அவரை மற்றவர்கள் பயத்துடன் பார்ப்பதை பார்த்த அவனுக்கு பயம் பிடித்தது. எல்லாரும் அவனை பயத்தோட பார்க்குறாங்க, ஜீப்ல இருந்து குதிச்சவங்களை பார்த்தோன்னே இவருக்கும் இந்த படுத்திருந்த அந்த அவருக்கும் பயம் பிடிச்சிக்குது. எங்கிருந்தோ கஷ்டப்பட்டு பிடித்து வைத்திருந்த மண்பானை தண்ணீரை கொண்டு வந்தான். அவங்களே கஷ்டப்பட்டு ஒரு மண்பானையில தண்ணீர் வச்சிருக்காங்க, அதை கொண்டு வந்து குடிக்க பயபக்தியோட கொண்டு வந்து வைக்கிறான். அந்த மாளிகை படிக்கட்டி படிக்கட்டுகளில் அவர்கள் அந்தஸ்துக்கு ஏற்ப உட்கார்ந்தார்கள். அந்த மாடி அந்த கல் மாளிகை இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கல் மாளிகையோட படிக்கட்டில் வந்து அவர்களோட அந்தஸ்துக்கு ஏற்ப கம்பீரமா அப்படி ஒரு கெத்தா வந்து உட்கார்றாங்க. பியூன் ஒவ்வொருவருக்கும் அந்தஸ்துப்படியே வாழை இலையை கொடுத்தார். அவர் போட்ட உணவு பண்டங்களும் அந்தஸ்து கனத்தை காட்டின. அப்போது மண் பானையை அங்கே கொண்டு வந்த தோட்டக்காரன் அந்த தரையில் இறக்கி வைத்துவிட்டு திரும்பி பாராமல் நடந்த போது, தண்ணி கொண்டாந்து வச்சுட்டு அவன் திரும்பி பார்க்காம நடக்கிறான். அப்ப அந்த அதிகாரி சொல்றார். அந்த அதிகாரி சொல்றது எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த அதிகாரி அடைக்கோழி மாதிரி கத்தினாரா.
அடை காக்கிற கோழி வந்து ரொம்ப சத்தம் போடும், அந்த மாதிரி கத்துனாராம். அவன் திரும்பி பார்த்தபோது அவனை தன் அருகே வரும்படி செய்கை செய்தார். உடனே பியூன் பாதி பிரியாணியோடு அந்த தட்டை எடுத்து அவனிடம் நீட்டினார். உடனே அந்த கையை அமைச்ச உடனே, கையை கூப் வச்சு கூப்பிட்ட உடனே அந்த பியூன் என்ன செய்யறான்னா, அந்த பாதி சாப்பிட்டு மீதி பிரியாணி இருக்கு தட்டுல, அதை எடுத்து பியூன் எடுத்து கொடுக்குறான். அவன் அதை தயங்கி தயங்கி வாங்கி மற்றவர்கள் தட்டில் பரிமாற போன போது அந்த அதிகாரி அவன் தோளை தட்டி கொடுத்தார். இலையில் இருந்த ஒரு முட்டையை எடுத்து அந்த சைவ பிரியாணிக்கு வெள்ளை மகுடம் சூட்டி இதர வகையறாக்களையும் அதில் அள்ளி போட்டு அவனை தன் குடும்பத்தை நோக்கி நடு நடக்கும்படி நடக்கும்படி முதுகை தள்ளினார். அந்த பிரியாணி மேல ஒரு முட்டையை தூக்கி இப்படி வச்சாராம். அப்படி வச்சது எப்படி இருக்குன்னா மகுடம் மாதிரி இருக்கா. மகுடம்னா கிரீடம். அந்த பிரியாணி மேல ஒரு முட்டையை தூக்கி வச்ச உடனே அது வெள்ளை மகுடம், வெள்ளை கிரீடம் வச்ச மாதிரி இருக்காம் அந்த பிரியாணிக்கு. அப்புறம் மற்ற பொருட்கள் என்னென்ன வச்சுருந்தாங்களோ அது எல்லாமே பொரியல் எல்லாமே அது எல்லாமே வச்சு உன் குடும்பத்துக்கு கொண்டு போய் குடு அப்படின்னு சொல்ற மாதிரி அவனுடைய முதுகை பிடிச்சு இப்படி தள்ளினாராம். அவனோ அவரிடம் ஏதோ சொல்ல போனான். பிறகு தன்மானத்தை வயிற்றுக்குள் தின்றபடியே, அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு வாங்கின்னு போறதுக்கு, மீதி பிரியாணியை கொடுக்குறாங்களே நம்ம எப்படி எடுத்துன்னு போறதுன்னு. ஆனா அதை மறைச்சிக்கிறான், தன்மானத்தை மறைச்சிக்கிறான். ஆனா பசி இருக்குது இல்லையா. தன்மானத்தை வயிற்றுக்குள் தின்றபடியே மனைவியை நோக்கி நடந்தான். அவள் அவனை கண்களால் கண்டித்தாள். பிறகு தன் தலையில் கைகளால் அடித்தபடியே அவனை தண்டித்தாள் அப்படின்றாலே அந்த மாதிரி ஏதோ கோபம் கோபமாய் பேசினாள். என்ன பேசியிருப்பாள்? அந்த அதிகாரி யோசித்தார். திடீரென்று எழுந்தார். அவர் எழுந்ததுமே கூடவே எழப்போன மற்றவர்களையும் கையமர்த்தி விட்டு என்ன பேசியிருப்பா இவ அப்படி நினைச்சுக்கிட்டே எழுந்திருக்கிறார். இவர் எழுந்திருச்ச உடனே மற்றவங்க எல்லாரும் மரியாதையா திரும்ப கூடவே எழுந்திருக்கிறாங்க. உடனே எல்லாரையும் உட்கார சொல்லிட்டு இவர் மட்டும் எழுந்திருச்சு போறாரு. சாப்பாட்டு தட்டுடன் அந்த குடும்பத்தை நோக்கி நடந்தவர் பாதி வழியில் நின்று கவனித்தார். கணவனுடன் இதுவரை வாதாடியவள் சுற்றும் முற்றும் பார்த்தாள். மூன்று வயது மகள் அப்பா பக்கம் நின்றபடி அம்மாவை கோபம் கோபமாய் பார்த்தாள். ஒரு வயது குழந்தை அந்த வட்டத்தட்டை நோக்கி நிலவே நிலவே வா என்பதை போல் கையாட்டியது. அந்த நாய்க்குட்டிகள் அவனை பார்த்து வாலாட்டின. அவளை பார்த்து லேசாக குரைத்தன. அது எல்லாமே அந்த குழந்தைங்களும் அந்த நாய்க்குட்டிகளும் என்ன சொல்றாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சும்மா பேசிட்டு இருக்காம தட்டுல இருக்கிற சாப்பாட்டை எடுத்து கொடு, நம்மளா பசியோட இருக்கல சாப்பிடலாம், நீ என்ன இன்னும் பேசிட்டே இருக்க அப்படின்ற மாதிரி இருக்கான். அந்த தட்டை வச்சுட்டு நிலவே நிலவே வா அப்படின்ற சொல்ற மாதிரியும், அந்த நாய்க்குட்டிகள் அவளை பார்த்து வாலாட்டுறதும் லேசா குரைக்குது செல்லமா, அந்த மாதிரி குரைக்கிறதும் அப்படி இருக்கா.
அவள் புரிந்து கொண்டாள். உடனே அவ புரிஞ்சுக்கிட்டா, எல்லாருக்கும் ரொம்ப பசியா இருக்கு அப்படின்ட்டு. அவர்களை பற்றி மட்டும் அல்ல, தன்னை பற்றியும் அவள் வயிற்றிலும் பசி முள் குத்தி வலி எடுத்தது. அவங்களுக்கு மட்டுமா பசிக்குது, அவளுக்கும் பசிக்குது. அப்படியே வயிறு முள்ளு மாதிரி குத்துதான் பசியில. தானே எழுந்து கணவன் கையில் இருந்ததை தன் கையில் கொண்டு வந்தாள். அப்படியே கையில இருக்கிறத வாங்கிக்கிட்டாளாம். குழந்தைகள் வாயாடின, நாய்கள் வாலாட்டின. அப்பள மாதிரி அதே சமயம் அதை போல மூன்று பங்கு கனம் கொண்ட வட்ட சப்பாத்திகளை கொண்டு வந்தாள். அவ வீட்டுல செஞ்சு வச்சிருக்காள் வட்ட சப்பாத்தி, அதையும் கொண்டு வந்தாள். அவற்றில் ஆளுக்கு ஒரு இரண்டை கொடுத்தாள். அவற்றின் மேல் வெஜிடபிள் பிரியாணியையும் உருளைக்கிழங்கு பொரியலையும் எடுத்து வைத்தாள். வெஜிடபிள் பிரியாணியை வச்சுட்டு அதில் இருக்கிற உருளைக்கிழங்கையும் வச்சா. காணாததை கண்டுவிட்ட மகிழ்ச்சியில் எதையோ பார்க்காததை பார்த்துட்ட மாதிரி அவர்கள் அதை தீர்ந்து விடக்கூடாது, காலி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா மெல்ல மெல்ல சுவைத்தார்களாம். மெல்ல மெல்ல பிச்சு பிச்சு மென்று அப்படியே சுவைச்சு சுவைச்சு சாப்பிட்டாங்களாம். செல்லமாக குரைத்த அந்த நாய்களுக்கும் அவ்வப்போது கவளங்களை போட்டாள். கவளம்னா அந்த சோற்று உருண்டை இருக்கு இல்லையா, அதுதான் கவளம்னு சொல்லுவோம். அதையும் அந்த நாய்களுக்கு போட்டாளாம். அவள் அந்த ஈயத்தட்டை எடுத்து ஒரு கவளத்தை உருட்டி வாய்க்குள் திணித்தாள். அவளும் ஒரு வாய் சாப்பிட்டா. உலர்ந்த உலர்ந்து போயிருந்த அவள் தொண்டை அப்படி காஞ்சு போயிருக்கான். தொண்டை எதுவுமே சாப்பிடாம தண்ணி குடிக்காம காஞ்சு போய், அதான் உலர்ந்து அப்படின்னு அர்த்தம். உலர்ந்து போயிருந்த அவள் தொண்டை அதை உள்வாங்க மறுத்தது. அது உள்ள போகவே மறு, சாப்பாடு உள்ளவே போக மாட்டேங்குதான் காஞ்சு போனதுனால. அவள் தொண்டை குழி அதனால் அலறுவது போல் சத்தமிட்டது. அந்த சத்தம் நிற்பதற்கு முன்னால் பாதி வழியில் நின்ற அதிகாரி அங்கே வந்தார். அந்த அதிகாரி பாதி போயிட்டே இருந்தவர் நின்னாரு. நின்று அவளுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. கையில் வைத்திருந்த ஒரு தம்ளர் தண்ணீரை அவளிடம் நீட்டினார். உடனே அவள் அவரை பார்த்து லேசாய் கூசினாள். அந்த அதிகாரி தான் பேசுவது தமிழ், அவளுக்கு புரியாத மொழி என்பதை புரியாமலே தழுத்தழுக்க பேசினார். நான் தழுத்தழுக்க பேசுறாரு. உன்னை மாதிரியே கஷ்டப்பட்ட ஒரு தாய்க்குத்தான் அம்மா பிறந்தேன். உன்னை என் தாயாய் நினைத்துத்தான் கொடுக்கேன். நான் என் அம்மா உன்னை அம்மா மாதிரி நினைச்சுதாம்மா இதை நான் கொடுக்குறேன். உன்னை மாதிரி நான் கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து தான் நான் பிறந்து வளர்ந்து இருக்கேன். இந்த தண்ணியை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாராம். அவளுக்கு அவர் வார்த்தைகள் புரியவில்லை. அவர் சொல்ற வார்த்தை புரியவில்லை. ஆனால் அதன் ஆன்மா தெரிந்தது. அதனோட முகத்துல அந்த உண்மையான ஒரு நேசமா கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஆன்மா தெரிந்தது. இதற்குள் அந்த அதிகாரி அவள் கணவனிடம் அரை குறை இந்தியில் கேட்டார், என்னப்பா இது, எங்கே பார்த்தாலும் இப்படி காய்ந்து கிடக்குதே, இதோ இந்த திராட்சை கொடி கூட இரும்பு கம்பிகளில் கருகி கிடக்குதே, பச்சை இலைகளெல்லாம் பழுப்பேறி இருக்கிறதே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஏன் இந்த தோட்டம் இப்படி காய்ச்சி போய் கிடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை ஏன் கேட்குறீங்க? இந்த மாதிரி பஞ்சத்தை, பஞ்சம்னா வந்து தண்ணி இல்லாம போறதை தான் நம்ம பஞ்சம்னு சொல்லுவோம். தண்ணி இருந்தாதான் விளைச்சலெல்லாம் விளையும் நிலத்துல இல்லையா, அதுதான் பஞ்சம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பஞ்சத்தை நான் பிறந்ததும் இந்த முப்பது வருஷத்திலே பார்த்ததில்லை. மழை இப்போ மாதிரி எப்பவும் ஏமாற்றினது இல்லை. இந்த நிலத்தை ஆண்டாண்டு காலமா நான் தான் கவனித்து வரேன். என்னுடைய எஜமானர் தோட்டத்தில் பிரயோசனம் இல்லடா சென்னப்பா, இனிமேல் உனக்கு சம்பளம் கிடையாது. இங்கே இருந்தால் இரு, இல்லைன்னா உன் ஆட்களை மாதிரி பஞ்சம் பிழைக்க நாடோடியாய் போயிடு என்றார். இது என்ன சாமி நியாயம்? என் வேர்வையில் பழுத்த திராட்சையை விற்ற எஜமானர் லட்ச லட்சமாய் சம்பாதித்த போது சம்பளத்துக்கு மேலே கூட்டி கொடுக்கவில்லை. லட்ச லட்சமா சம்பாதிச்சாரு, நான் நல்லா விளைவிச்சு கொடுத்தேன், ஆனா சம்பளத்துக்கு மேல ஏத்தி கொடுக்கல. லாபம் வந்தப்போ கூலியை கூட்டாதவர் நஷ்டம் வரும்போது கழிக்கப்படாது பாருங்கோ. ஆனா இவர் சம்பளத்திலே கழிச்சு தந்தா கூட பரவாயில்லை, என்னையே கழிக்க பார்க்கிறார். இது எந்த நியா எந்த நியாயத்திலே சேர்த்தி சாமி அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி கிட்ட கேட்கிறார். அந்த கிராமத்து கூலியாளின் யதார்த்தமான பேச்சை கேட்ட மலைத்து போன அதிகாரியின் காலுக்குள் அந்த இரண்டு சடை நாய்க்குட்டிகளும் நுழைந்து நுழைந்து சுற்றி வந்தன. அவர் இலையில் கை வைக்கும்போது அந்த கையையும் அந்த கை வாய்க்கு போகும்போது அந்த வாயையும் பார்த்து கை போன போக்கிலே உயர பார்த்தன. இப்படி சாப்பிடும்போது கையும் வாயுமே அந்த நாய்க்குட்டி பார்த்துட்டு இருந்துச்சாம். அதை தான் அவர் சொல்றாரு. உடனே அவர் இலையில் இருப்பதை தரையில் இறக்குவார். அப்படி அந்த மாதிரி நாய்க்குட்டி பார்த்த உடனே அவர் இலையில இருக்கிறத எடுத்து தரையில வச்சிருவாரா நாய்க்குட்டிக்கு எடுத்து. அதை சொல்றாங்க, இறக்குவார். இப்படி அவர் எடுத்து எடுத்து போடுவது அந்த நாய்க்குட்டிகள் குலைத்து குலைத்து தின்பதுமாய் இருந்தன. ஒரு கட்டத்தில் அவர் இலையை இலையில் பார்த்தார். பகீர் என்றது. அதில் கொஞ்சம் தான் இருந்தது. நாய்கள் மீண்டும் குலைத்தன, வாலாட்டின. அவருக்கு இது அதிகபட்சமாக தெரிந்தது. அவரை விடவில்லை. இடுப்பிலே எகிரின, காலில் இடறின. அவரை விடலை, காலி ஆயிடுச்சு, இலையில இருந்தது மொத்தமும். ஆனா அப்பயும் விடலை, இன்னும் குடு இன்னும் குடுங்கிற மாதிரி எகுறுது அந்த நாய்க்குட்டிகள்.
திடீரென்று ஒரு சின்ன கல் ஒரு நாய்க்குட்டி மீது விழுந்தது. உடனே ஒரு சின்ன கல் வந்து நாய்க்குட்டி மேல வந்து விழுதா. அந்த மண் குட் அந்த மண்கட்டி இன்னொரு குட்டி மீது விழுந்தது. அந்த சின்னதா மண்ணு கட்டி வந்து இன்னொரு நாய்க்குட்டி மேலேயும் விழுந்துச்சா. மண்பட்ட நாய்க்குட்டி புத்திசாலி. எரிந்தவளை ஓரங்கட்டி பார்த்தது. அவளோ கோபம் கோபமாய் குரலிட்டபடியே கையை தூக்கிய போது அது சிறிது ஓடிப்போய் ஒரு இடத்தில் மண்ணாங்கட்டியாய் படுத்தது. அப்படியே ஆக்ஷன், அப்படியே படுத்துட்டு சத்தம் போடாம அப்படியே படுத்துக்கிச்சான் அந்த ஒரு நாய்க்குட்டி. அந்த நாயின் கழுத்தை பிடித்து சற்று தொலைவில் மெதுவாக தூக்கி போட்டாள். அந்த கழுத்தை பிடிச்சு அப்படி தூக்கி போட்டாளாம். போய் ஏன் அவங்கள தொந்தரவு பண்ற அப்படின்ற மாதிரி தூக்கி போட்டாள். கீழே விழுந்த அந்த சின்ன குட்டியோ சுரணையற்று கிடந்தது. உடனே அவள் அலறி அடித்து நெருங்கினாள். அதுவோ அவள் தன்னை மீண்டும் தாக்க வருவதாய் அனுமானித்து மீண்டும் நம்மளை அடிக்கத்தான் வரா இவ அப்படின்னு நினைச்சு ஒரு காலை தூக்கியபடியே திராட்சை தோட்டத்துக்குள்ள ஓடி போயிடுச்சு. சரி, அந்த நாய்க்குட்டி ஓடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவ சாப்பிட உட்கார்றா. அவள் வயிற்றுக்கும் சூடு பிடித்தது. பட்டினியால் பழக்கப்பட்ட மரத்து போன அவள் வயிறு இப்போது வாயை வம்பு கிழுத்தது. இரண்டு கவளம் மட்டுமே எடுக்கப்பட்ட அந்த தட்டை அவள் ஆசையோடு பார்த்தாள். பிறகு அந்த குழந்தை மாதிரி மடியில் வைத்து கொண்டு ஒரு கவளத்தை வாய்க்குள் போட்டாள். இவ்வளவு ருசியாய் அவள் சாப்பிட்டதே நினைவில் இல்லை. இவ்வளவு ருசியா அவள் சாப்பிட்டதா ஞாபகமே இல்லை. தட்டில் இன்னும் முக்கால் வாசிக்கு மேலே இருந்தது. உண்டு உண்டு சுவையில் சொக்கி சொக்கி அவள் லைத்த போது, அப்படியே சாப்பிட்டு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, அப்படியே அந்த ருசியில சொக்கி போயிருக்கும்போது அந்த நாயின் ஓல ஒலி அவளை சுண்டி இழுத்தது. நாய் அப்படியே ஒரு சத்தமா அழற மாதிரி ஒரு சத்தம். அதுதான் சொல்றாங்க. ஏமா ஏமா நீயா இப்படி செய்துட்டே என்பது போல் அது இருந்ததா அந்த ஒலித்தது. அவள் தட்டை கீழே வைத்து விட்டு எச்சில் கையை தரையில் ஊன்றியபடி, தட்டை கையில வச்சுட்டு அந்த எச்ச கையை இப்படி தரையில ஊனின்னு இப்படி எழுந்திருக்கிறாளாம். எழுந்திருச்சு சுற்றும் முற்றும் எங்க இருக்கு நாய்க்குட்டி அப்படிங்கிற மாதிரி சுற்றும் முற்றும் கண்களை சுற்ற விட்டாள். காய்ந்து போன திராட்சை கொடிகள் படர்ந்த கம்பி பந்தலை தாங்கிய ஒரு கல் தூணின் கீழே அந்த நாய்க்குட்டி ஈன முனகலாய் கிடந்தது. அதாவது ரொம்ப முடியாம படுத்துட்டு இருக்குது. அப்படி தூக்கி போட்டதுனால அந்த நாய்க்குட்டி ஓடி போய் அந்த கல் தூணுக்கு அடியில அந்த திராட்சை கொடி கல் தூண்ல போயிட்டு படுத்துட்டு இருக்குதான். அவளை பார்த்ததும் அப்போதும் வாலாட்டியது. அவள் அந்த நாய்க்குட்டியை வாரி எடுத்தாள். அதன் முதுகை தடவி விட்டாள். அந்த குட்டியை தன் மடியில் வைத்துக்கொண்டு சம்மண கால்களை அங் சம்மண கால்களை அங்கும் இங்குமாய் ஆட்டி, நம்ம குழந்தை இப்படி காலை ஆட்டி குழந்தைய காலில் படுக்க வச்சோம்னா அப்படி இப்படி கால் ஆட்டுவோம், அம்மாக்களுக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த நாய்க்குட்டி இப்படி காலில் படுக்க வச்சுட்டு இப்படி தாளாட்டுற மாதிரி ஆட்டுறாளாம். அங்கும் இங்குமாய் ஆட்டி அதை தாளாட்டினாள். பிறகு அந்த தட்டை தன் பக்கமாய் இழுத்து அதில் இருந்ததை கவளம் கவளமாய் உருட்டி அந்த சின்ன குட்டிக்கு ஊட்டி கொண்டிருந்தாள்.
அப்படியே உருண்டை உருண்டையா, கவளம் கவளம்னா உருண்டை உருண்டையா எடுத்து அந்த நாய்க்குட்டிக்கு ஊட்டி விட்டாளாம். அந்த செல்லக்குட்டியோ பிகு செய்தபடியே அப்படி அப்படின்னு கொஞ்சிக்கிட்டே அந்த அப்படி அப்படி கோவமா இருக்க மாதிரி அப்படி செல்லமா அப்படி பிகு பண்ணிக்கிட்டே அதை கையை லாகவமாய் விட்டு விட்டு கவளத்தை மட்டும் கவ்விக்கொண்டே இருந்தது. கையை மட்டும் விட்டுட்டு அந்த கையில இருக்கிற அந்த கவளம் சோற்று உருண்டை இருக்கு இல்லையா, அதை லாகவமா வாயை திறந்து அதை அழகா அப்படி வாங்கிக்கிச்சான். அந்த தட்டில் இருந்த உணவு குறைய குறைய அவள் தாய்மை கூடிக்கொண்டே இருந்தது. அந்த தட்டுல இருந்த சாப்பாடு குறைஞ்சிட்டே இருக்கு, ஆனா அவளோட தாய்மை உணர்வு இருக்கு இல்லையா, அது கூடிக்கொண்டே போகின்றது அப்படின்னு சொல்லி இந்த கதையை எழுதினவர் சொல்லியிருக்கார். இந்த கதையை எழுதினவர் யார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா சு சமுத்திரம். அவருடைய பெயர் வந்து சமுத்திரம். திருநெல்வேலி மாவட்டம் திம்பணம்பட்டியை சேர்ந்தவர். தமது பெயரை போலவே ஆழமும் விரிவும் வளமும் கொண்டவர். முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதி எழுதியுள்ளார். முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருக்கார். இவர் எழுதின கதைகள் என்னன்னு பார்க்கலாம். வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை, காகித உறவு போன்றவை இவரின் புகழ்பெற்ற சிறுகதை தொகுப்புகள் ஆகும். வேரில் பழுத்த பலா புதினம் சாகித்ய அகாதமி விருதையும், குற்றம் பார்க்கில் சிறுகதை தொகுதி தமிழ்நாடு அரசின் பரிசையும் பெற்றுள்ளன. வேரில் பழுத்த பலா வந்து சாகித்ய அகாதமி விருதை பெற்றிருக்குது. குற்றம் பார்க்கில் சிறுகதை வந்து தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கு. சரிங்களா? இது இந்த கதை எழுதினவர் வந்து சமுத்திரம் என்றவர் எழுதியிருக்காரு. இதுல மெயினா நீங்க பாத்தீங்கன்னா, முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா தாய்மைக்கு வறட்சி இல்லை அப்படின்னா வந்து அந்த அம்மான்ற ஒரு உணர்வு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு எப்பயுமே வந்து ஒரு வறட்சினா காய்ந்து போகவே போகாது. அந்த மனம் வந்து அந்த அம்மான்ற ஒரு மனம் வந்து எப்பவுமே வறண்டு போகாது, பாலைவனம் மாதிரி காய்ச்சி போகாது அப்படிங்கிறது. அதுதான் வறட்சி இல்லை அப்படின்றது. எப்பயுமே அதுல ஈரம் இருந்துட்டே இருக்கும். அந்த தாய்மைன்ற ஒரு மனசுல வந்து பாத்தீங்கன்னா அது எந்த உயிராக கூட இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், மனிதர்களா இருக்கட்டும், நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஈ, எறும்பு, காகம் எல்லாத்துக்குமே ஒரு கருணை உள்ளம் இருக்கும் அந்த தாய்மை உணர்வுக்கு. அதை தான் இங்க சொல்றாங்க, தாய்மை எப்பயுமே வறட்சி கிடையாது, காஞ்சு போகாது, எப்பயுமே ஒரு கொடூரமான ஒரு எண்ணம் இருக்காது. ஒரு திட்டுவாங்க, வீட்டில் கூட நீங்க நல்லா பா பார்க்கலாம், அம்மா திட்டுவாங்க, அடிப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனா அதுல உடனே கூப்பிட்டு அன்பா நீ சாப்பிடவா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் கூப்பிடுவாங்க குழந்தைங்கள. சரிங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ கோவமா இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கொஞ்சுவாங்க. சரிங்களா? அதுதான் இங்க தாய்மைக்கு வறட்சி இல்லைன்னு சொல்லி மிக அருமையாக இந்த துணை பாடத்தை கொடுத்திருக்காங்க.